இந்த காணொளியில நமக்கு இங்க ஒரு வலை சட்டம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வலை சட்டத்துல எத்தனை பகுதிகள் பிங்க் நிறத்துல வண்ணமிடப்பட்டிருக்குது? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல பார்க்க வேண்டியது இதுல எத்தனை சம பிரிவுகள் இருக்கு அப்படிங்கறத தான். இப்ப பாத்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. அப்போ இது மொத்தம் 15 பகுதிகள். இதுல எத்தனை பகுதிகள் பிங்க் நிறத்துல வண்ணமிடப்பட்டிருக்குது? 1, 2, 3, 4, 5, 6. அப்படின்னா இங்க 15ல 6 பகுதிகள் பிங்க் நிறத்துல வண்ணமிடப்பட்டிருக்குது. இந்த 6 கீழ் 15 சமான பின்னமா நாம பார்க்கலாம். இப்போ இந்த 6 சதுரங்கள் வெவ்வேறு இடத்துல வண்ணமிடப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு வலைச்சட்டத்தை பிரதி எடுத்து இங்க ஒட்ட போறேன். அதுக்கப்புறமா இந்த 6 வண்ணமிடப்பட்ட பகுதிகளை அடுத்தடுத்து நான் வண்ணமிட போறேன். அது உங்களுக்கு புரிஞ்சிக்க ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ நான் முதல் சதுரத்தை பிங்க் நிறத்தால நிரப்ப போறேன். இதுதான் அது. இங்க கொஞ்சம் இடம் இருக்குல்ல, இதையும் முழுசாவே நிரப்பிடுறேன். இது 1, அப்புறமா இங்க 2, அப்புறம் இது 3, இங்க கீழே 4, இங்க 5, அப்புறமா இது 6. இப்போ நாம இத ஒன்னா சேர்த்து வண்ணம் அடிச்சிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வலை சட்டமும் ஒன்னே தான். ரெண்டுமே 6 கீழ் 15 தான் குறிக்குது. இங்க அது பரவலா வண்ணமிடப்பட்டிருக்கு, இங்க அது நேர்த்தியா வண்ணமிடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இப்போ எனக்கு இன்னொரு விஷயத்தை செய்யணும்னு தோணுது. இந்த 6 கீழ் 15 இன்னும் எப்படி எளிமையாக்க முடியும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா 6 அப்புறம் 15 இந்த ரெண்டுமே 3ஆல வகுப்படும் இல்லையா? ஆங்கிலத்துல கிரேட்டஸ்ட் காமன் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நாம தொகுதி மற்றும் பகுதியை 3ஆல வகுக்க போறோம். இப்படி நாம பகுதியையும் தொகுதியையும் ஒரே எண்ணால வகுக்கும் போது நமக்கு இதோட மதிப்பு மாறாம இருக்கும்.
6 வகுத்தல் 3ங்கிறது 2, 15 வகுத்தல் 3ங்கிறது 5. இப்போ நமக்கு 2ன் கீழ் 5ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு கிடைச்ச இந்த 2ன் கீழ் 5 அப்படிங்கிற விடைய இந்த வரைபடம் மூலியமா பார்க்கலாம். இந்த 2 அப்படிங்கிறது எதை குறிக்குது? அதாவது இந்த 6ஐ 2 சமமான பகுதிகளா பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தான் இது சொல்லுது. இங்க வண்ணம் அடிக்கப்பட்ட பகுதியை நாம ஒன்று சேர்த்தா நமக்கு கிடைக்கிறது 2 பெரிய சதுரங்கள். அப்படின்னா 3 பகுதிகள் ஒரு பகுதியாகவும் இன்னொரு 3 பகுதிகள் ரெண்டாவது பகுதியாகவும் அமைஞ்சிருக்கு. நான் வேணா இதை இதோ இந்த மஞ்சள் நிற கோடு மூலியமா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இது ஒரு பகுதி, அதாவது முதல் 3. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய இது ரெண்டாவது பகுதி, அதாவது ரெண்டாவது 3. இதை நான் உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கிறதுக்கு இந்த நடுவுல இருக்க கோடுகளை கூட அழிச்சு காட்டுறேன். இப்ப புரியுதா? மொத்தம் 5 சதுரங்கள், அதாவது 5 பெரிய சதுரங்கள் இருக்குது. இதுல நாம 2 பெரிய சதுரங்களுக்கு வண்ணமிட்டிருக்கோம். அதைத்தான் இங்க நாம எண் மூலியமா 2ன் கீழ் 5 அப்படின்னு சொல்றோம். அதாவது 6ன் கீழ் 15 மற்றும் 2ன் கீழ் 5, இது ரெண்டுமே சமான பின்னங்கள், அதாவது சம பின்னங்கள் தான்.